அனைவருக்கும் வணக்கம். Zhagaram யூடியூப் திரைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இதற்கு முந்தைய பதிவில் ஒரு கலை நிகழ்ச்சியில் உள்ள ஆடல், பாடல், நாடகம் அரங்கேற்றும் மாணவ மாணவிகளை எவ்வாறு நாம் வர்ணனை செய்து மேடைக்கு அழைப்பது என்பதை பற்றிய பதிவை பார்த்தோம். இப்பொழுது அவர்கள் அரங்கேற்றம் முடிந்த பின்னர் அவர்களுடைய ஆடல் பாடல்களுக்கு எவ்வாறு நன்றி கூறுவது நம்முடைய வர்ணனை மூலமாக என்பதை பற்றிய பதிவை இதில் பார்க்கலாம். மகிழ்வினை தந்த மலர்ச்செண்டே, வளரட்டும் உங்கள் தமிழ் தொண்டே, துள்ளிய இளமையே துள்ளாது உங்கள் வளமையே நன்றி. ஆடிய ஆட்டத்தில் சபையே அடக்கம், இனி உண்டு உங்களுக்கு இனிய தொடக்கம். சுகமானது மனம், சுத்தி போனது ஜனம், நன்றி. இது போன்ற ஒவ்வொரு பதிவும் முடிந்த பின்னர் தாங்கள் நன்றி கூறி அவர்களுடைய பெயரை கூறி நன்றி கூறலாம். அதேபோல் இந்த பதிவுகள் அனைத்தும் எல்லா விதமான ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் பொருந்தும். அடுத்ததாக இன்னொரு வகையான நன்றி. சதிராடிய சந்தமே, சபையே உனக்கு சொந்தமே, நன்றி. இதுவும் அனைத்து வகையான ஆடல் பாடல்களுக்கும் பொதுவான ஒரு நன்றியே. இதுபோன்று நீங்கள் நன்றி கூறும் பொழுது சபையில் உள்ள அனைவரின் கவனமும் உங்களுடைய தொகுப்புரைக்கு ஈர்க்கப்படும். சுருங்கச் சொல்லி விளங்கவை என்பதை போல, ஈரடி திருக்குறள் போல இந்த இரண்டு அடிகள் உங்களுடைய பேச்சு திறமையை வளப்படுத்துவதோடு அவர்களுடைய ஆடல் திறமைக்கும் ஒரு சிறந்த அங்கீகாரமாக அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதேபோல் ஒரு கலை நிகழ்ச்சி முடிந்த பின்னர் அந்த கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறுவதோடு அங்கு கூடியிருந்த அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறுவது ஒரு பொதுவான ஒரு நிகழ்வு. அதற்கு நீங்கள் இந்த வர்ணனையை பயன்படுத்திக் கொள்ளலாம். கலையோடு வந்து மகிழ்வை தந்து கற்கண்டு விருந்து தந்து கலக்கிய உள்ளங்களுக்கு எங்களின் நன்றிகள். ஆடலுடன் பாடலை கேட்டு அடங்கி போன உள்ளங்களை எங்கள் ஆத்மாவின் ராகங்களே. ஆடலுடன் பாடலை கேட்டு அடங்கி போன உள்ளங்களே எங்கள் ஆத்மாவின் ராகங்களே. அவையோரே, உங்களுக்கு எங்களின் நன்றிகள். இந்த பதிவில் அரங்கேற்றம் செய்தவர்களுக்கும் நன்றி கூறப்பட்டது. அதேபோல் அந்த அரங்கேற்றத்தை பொறுமையாக ரசித்த அவையோர்களுக்கும் நன்றி கூறப்பட்டது. இது போன்று நீங்கள் கூறும் பொழுது உங்களுடைய வர்ணனை ரசிக்கும்படியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த யூடியூப் திரையை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.